இப்ப முடிவு பண்ணு, என் பொண்ணா இல்ல உன் குடும்பமானு. உனக்கு எது முக்கியம்னு முடிவு பண்ணு.
அவன் என்ன முடிவு பண்றது? எப்போ உன் பொண்ணுக்காக எங்களை எல்லாம் உதறிட்டு வந்தானோ அப்பவே நான் அவனை தலைமுழுகிட்டேன். அவன் என் பையனே இல்ல.
அப்பா. Good, very good. உன் புள்ள இல்லல்ல, அது போதும் எனக்கு. இவனை ஒரு நிக்க வச்சு சந்தோஷமா என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்க குடும்பத்துல இருந்து யாரும் இந்த ராஸ்கல் கிட்ட உறவாடிட்டு வந்து நிக்க கூடாது.
சார், எனக்கு என் குடும்பமும் வேணும், அஞ்சலியும் வேணும். இதுக்காக தான் நான் இவ்வளவு நாளா போராடிட்டு இருக்கேன்.
அப்படி ஒண்ணு நடக்கவே நடக்காது. பார்த்தல, இங்கதான் உன் குடும்பம் மொத்தமா நிக்குதுல்ல. இவங்களை ஏத்துக்க சொல்லு. ஏத்துக்கிட்டு மரியாதையா வந்து என்கிட்ட பொண்ணு கேட்க சொல்லு. பேசின வார்த்தைக்கெல்லாம் மன்னிப்பு கேட்க சொல்லு. என்னடா கேப்பாங்களா? கேட்க மாட்டாங்கல்ல? அப்ப நான் சொல்றத நீ கேளு. என் பொண்ணு உனக்கு வேணும்னா உங்க அப்பா உன்னை தலை முழுகுன மாதிரி உன் குடும்பத்தை மொத்தமா தலை முழுகிட்டு வந்து என் முன்னாடி நில்லு. அப்ப நான் என் பொண்ணை உனக்கு கட்டி வைக்கிறேன். இல்லனா உன்னை லவ் பண்ண பாவத்துக்கு என் பொண்ணு கடைசி வரைக்கும் என் கூட வீட்டோடவே இருக்கட்டும்.